மகான்களின் தரிசனம் மகா புண்ணியம் என்பார்கள் ஆன்றோர்கள். இதனை அற்புதமாக விளக்கும் கதையொன்று நம் புராணத்திலே காணப்படுகிறது. நாரதருக்கு ஒரு சமயம் இது பற்றி அறிந்து கொள்ளும் ஆவல் ஏற்பட்டது. உடனே அவர் கண்ணபிரானிடம் சென்று, கண்ணா, மகான்களின் தரிசனம் மகா புண்ணியம் என்றும் அதனால் பெரும் பயன் உண்டாகும் என்று சொல்கிறார்களே, இது உண்மையா என்று கேட்டார். அதற்கு கண்ணன் பதில் ஏதும் கூறவில்லை. மாறாக தனக்கு எதிரேயுள்ள மரத்தின் கிளையொன்றில் அமர்ந்திருந்த கிளியைக் காட்டி, நாரதா, இதற்கு விடை என்னை கேட்பதைக் காட்டிலும் அந்த கிளியிடம் போய் கேட்டால் உனக்கு சரியான பதில் கிடைக்கும் என்றார். நாரதரும் அவ்வாறே அந்த கிளியிடம் சென்று தன் கேள்வியை எழுப்பினார். அவ்வளவுதான், அடுத்த கணம் அந்த கிளி பதில் ஏதும் சொல்லாமல் கீழே விழுந்து இறந்தது. அது கண்டு நாரதர் பதறிப்போனார். அடடே, இது என்ன பெரிய பாவச் செயலாகிவிட்டதே! நாம் சந்தேகம் கேட்கப் போய் இந்த கிளிக்கு மரணம் சம்பவித்ததே என்று மனம் மிக வருந்தினார். பிறகு வேறு வழியில்லாமல் நாரதர் சத்தியலோகம் திரும்பிச் சென்றார். ஆனாலும் இந்த சம்பவம் அவர் மனதை மிகவும் பாதித்திருந்தது. தனது கேள்விக்கு விடை கிடைக்கவில்லையே என்ற ஏக்கமும் அவரை எப்போதும் வதைத்து கொண்டே இருந்தது. சில காலம் கழிந்தது. கண்ணனை மீண்டும் சந்தித்தார் நாரதர். மறுபடியும் அதே கேள்வியை கண்ணனிடம் கேட்டார் அவர். அப்போதும் கண்ணன் தான் நேரடியாக அவருக்கு பதில் கூறவில்லை. தங்கள் தெருவிலுள்ள கோடி வீட்டை நாரதருக்கு காட்டி, நாரதா, அந்த கோடி வீட்டிலுள்ள தனவந்தரின் அழகிய மகளிடம் சென்று கேள் என்றார் கண்ணன். முன் அனுபவத்தால் சற்றே பயத்துடன் தயங்கினார் நாரதர். அவரது தயக்கத்தைக் கண்ட கண்ணன் மெல்ல புன்னகைத்து, இந்த பயமும் தயக்கமும் ஏன் நாரதா, பரவாயில்லை, போய்க் கேள் என்றார். அது கேட்டு அச்சமும் தயக்கமும் நீங்கி நாரதர் அந்த பெண்ணிடம் போய் இதுவரை விடை கிடைக்காமல் மனதை உறுத்திக் கொண்டிருந்த தனது ஐயப்பாட்டினை கேட்டார். அந்த கணத்தில் அவள் மரித்து தரையில் சரிந்து விழுந்தாள். அது கண்டு நாரதர் அதிர்ச்சியடைந்தார். முன்பு பாவம் ஐந்தறிவு பறவையான கிளியின் சாவுக்குக் காரணமானேன்.
பெண் பாவம் பொல்லாதது என்பார்கள். இப்போது அதற்கும் ஆளாகிவிட்டேனே என்று மனச்சோர்வுடன் புலம்பி நடுங்கினார். பிறகு தன் விதியை நொந்து கொண்டே நாரதர் சத்தியலோகம் போய்ச் சேர்ந்தார். மேலும் சில காலம் சென்றது. நாரதருக்கு தன் ஐயப்பாட்டை தீர்த்து கொள்ள வழிதான் தெரியவில்லை. மனதை குடைந்து கொண்டிருக்கும் அந்த கேள்வி திரும்பவும் அவரை கண்ணனிடம் கொண்டு போய் சேர்த்தது. மீண்டும் கண்ணனிடம் நாரதர் பரிதாபமாக அதே கேள்வியை கேட்டார். கண்ணன் இப்போதும் அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் சிரித்து கொண்டே அவரிடம், இந்த நாட்டின் சக்கரவர்த்தியிடம் போய் கேள் என்றார். கண்ணன் அப்படி சொல்லவும் முன்னிரு முறை தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களால் நாரதர் முன்னிலும் இப்போது அதிகமாக பயந்து போனார். அதனால் அவரது உடம்பு வெடவெடத்து நடுங்கியது. கண்ணன் நாரதரின் நிலையை அறிந்து உடனே, நாரதா, பயப்படாதே, இம்முறை அப்படி எதுவும் நேராது. தைரியமாகப் போய் பேரரசரிடம் உனது கேள்வியை கேள், தக்க பதில் கிடைக்கும் என்று அவரை தைரியப்படுத்தினார். அதனால் அச்சமும் நடுக்கமும் நீங்கினார் நாரதர். ஆனாலும் அவர் சற்றே தயக்கத்துடன் சக்கரவர்த்தியிடம் சென்றார். நாரதரைக் கண்ட சக்கரவர்த்தி எழுந்து நின்று பணிவோடு அவரை வரவேற்று ஆசனத்தில் அமர்த்தி தானும் சிம்மாசனத்தில் அமர்ந்தார். அவரை தயக்கத்துடன் பார்த்து கொண்டிருந்த நாரதரிடம் சக்கரவர்த்தி, மகானுபாவரே, தாங்கள் இந்த ராஜ்யசபைக்கு எழுந்தருளியதின் நோக்கம் என்ன? என்னால் தங்களுக்கு ஆக வேண்டிய காரியம் ஏதேனும் உள்ளதா? தயவு கூர்ந்து தெரிவித்தருள வேண்டும் என்று பவ்யமாக கேட்டார். உடனே நாரதர் தயக்கம் நீங்கி, மாமன்னா, நான் கேட்கும் எனது ஒரு கேள்விக்கு மட்டும் தாங்கள் தக்க பதில் சொன்னால் போதும், வேறு எதுவும் எனக்கு வேண்டாம் என்றார். நல்லது மகரிஷியே, தங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல காத்திருக்கிறேன், வினாவை கூறுங்கள் என்றார் சக்கரவர்த்தி அடக்கத்தோடு. அரசர்க்கரசே, மகான்களின் தரிசனத்தால் ஏற்படும் பயன் என்ன என்று வினவினார் நாரதர். அதற்கு சக்கரவர்த்தி அவரை பணிவுடன் வணங்கி, ரிஷி சிரேஷ்டரே, இந்த கேள்விக்கு நானே விடையாக இருக்கிறேன். ஆமாம், முதற்பிறவியில் நான் ஒரு அறிவற்ற கிளியாகப் பிறந்திருந்தேன்.
தாங்கள் அப்போது வந்து கேள்வி கேட்கும் முகமாக எனக்கு தரிசனம் தந்தீர்கள். அதன் பயனாக நான் ஒரு செல்வந்தரின் மகளாகப் பிறந்து வளர்ந்தேன். அப்போதும் தாங்கள் வந்து அதே கேள்வியை கேட்டு எனக்கு தரிசனம் அருளினீர்கள். அதனால் நான் பிறவியொழிந்து இப்போது சக்கரவர்த்தியாக பிறந்திருக்கிறேன். மகான்களின் தரிசனப் பயனுக்கு இப்படி ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறேன் இல்லையா? ஆமாம் என்று ஒப்புக்கொண்ட நாரத மாமுனி தன் கேள்விக்கு விடை கிடைத்ததில் திருப்தியுற்று சக்கரவர்த்தியிடம் விடைபெற்று கொண்டு சத்தியலோகம் சென்றார். ஒவ்வொருவரும் தமது கர்ம பலன்களை அனுபவித்தே தீர வேண்டும் என்பது விதி. ஆனாலும் மகான்களின் சாந்தியத்தினால் அந்த விதி விலகிப் போகும். அவர்களின் கர்ம வினைகள் அதிசீக்கிரத்தில் அழிந்துவிடும். பல பல ஜென்மங்களில் அனுபவித்து தீர வேண்டிய வினைகள் யாவும் அப்போதே தீர்ந்துவிடும். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி இந்த கூற்றை மெய்ப்பிக்கும் வகையில், வெப்பம் குளிர்ந்த நிலவினால் நீக்கப்படும், ஏழ்மை கற்பக மரத்தினால் போக்கப்படும், பாபங்கள் கங்கையினால் அழிக்கப்படும். ஆயின் மிக உயர்ந்த சாதுக்களின் தரிசன மாத்திரத்திலேயே அவை மூன்றும் ஒரே வடிவில் நீக்கப்படும். புனித நீரினால் நிரம்பிய தீர்த்தஸ்தானங்கள், கல்லாலும் மண்ணாலும் ஆக்கப்பட்ட உயரிய தெய்வச் சிலைகள் அனைத்துமே மகான்களுக்கு சற்றும் இணையாகா. ஏனென்றால் இந்த தீர்த்தங்களும் மூர்த்திகளும் அவற்றிடம் போய்ச் சேர்ந்த பல நாட்களுக்குப் பின்தான் பலன் கொடுக்கும். என்னே அதிசயம்! மகான்கள் கண்ணால் கண்ட கணத்திலேயே மாந்தர்க்கு இந்த மன தூய்மை வந்து சேர்கிறதல்லவா என்னும் பொருள் உட்பட மகான்களின் தரிசனத்தின் மகிமையை உள்ளது 40 அனுபந்தப் பாடல்கள் இரண்டில் அற்புதமாக அருளியுள்ளார். இந்த பாடல்களை படித்த அன்பர் ஒருவர் மகரிஷியிடம், பகவானே, தீர்த்த யாத்திரைகளும் தெய்வத் திருவுருவங்களும் தரும் பலன்கள் தாமதித்து வரலாம். ஆனால் ஒரு மகானின் திருக்கண்ணோக்கம் அந்த வினாடியிலேயே மிக்க ஆன்மீக பலனை அளிக்கிறது என்று இப்பாடல்களில் கூறியுள்ளீர்கள். நான் இங்கே 3 மாதங்களாக தங்கியுள்ளேன். பகவான் பார்வையினால் எனக்கு ஒன்றும் பெரும் பயன் கிடைத்ததாக தெரியவில்லையே என்று தனது சந்தேகத்தை வருத்தத்தோடு கூறினார்.
உடனே பகவான் அதற்கு, ஒரு மகானின் பார்வை அடியவனை முற்றிலும் தூய்மையாக்கும் திறம் படைத்தது. இந்த தூய்மைப்படுத்தி வாசனைகளை அழித்தல் என்பது எங்ஙனம் நிகழ்கிறது என்பதை நாம் தூலப் பார்வையினால் காண முடியாது. நிலக்கரியை பற்ற வைக்க நீண்ட நேரம் ஆகிறது. ஒரு அடுப்புக்கரி சீக்கிரமே பற்றிக் கொள்கிறது. வெடிமருந்தோ தீ வைத்த உடனேயே பற்றிக் கொள்கிறது. அதுபோன்று மகானின் பார்வைக்குள் வரும் மனிதர்க்குமே அவரது ஆன்மீக வளர்ச்சியைப் பொறுத்து இந்த வாசனை அழிவும் தூய்மைப்படுத்தலும் ஏற்படுகிறது. ஞானாக்கினி பற்றி கொள்ளும்போது அனைத்து செயல்களுமே நெருப்பில் ஆகுதியாகின்றன என்று அந்த அன்பரின் வருத்தத்தை போக்கி ஐயத்தை தெளிவுபடுத்தினார். பகவான் தன்னடி அடைந்த மெய்யன்பருக்கு எந்த தீட்சையும் வழங்கியதில்லை. ஆனால் தன் அருள் கண் பார்வையினாலேயே, அதாவது நயன தீட்சையினாலேயே அவர்களை காத்தருளி அவர்களுக்கு எல்லா நலன்களும் வாரி வழங்கி உய்யும் கதியை காட்டியருளினார். பகவானின் சாந்நித்தியத்தில் வந்த அனைவருக்குமே இந்த நல்ல அனுபவம் ஏற்பட்டுள்ளது சத்திய தரிசனமாகும். ரமணாசிரமத்திற்கு வருவோர் பகவான் வெகுகாலம் வசித்த பின் அவரது உடலும் அடக்கமான தலத்தில் இன்றும் அமைதியின் ஆற்றலும் அருள் கடாட்சமும் பெறுவது தொடர்ந்து நிகழ்ந்து வருகின்ற உண்மை அனுபவமாகும். மகான்களின் தரிசன மகிமை முற்றிற்று. நன்றி.